அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையில் இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அதுக்கான பலன் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான். ஐயனார் துணையில் இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னா பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாமே எமோஷ்னலாக போச்சு. பல்லவனுக்கு காய்ச்சல். பல்லவன் வந்து நிலா கால் பண்ணிட்டாங்க. நிலா வந்து நெக்ஸ்ட் வீக்கில் காட்டுறாங்க, வராங்க. வந்து இந்த சோழன் வாய் சும்மாவே இருக்க மாட்டேங்குது. சோழன் என்ன பண்ணுறாரு, நிலா எனக்காக தான் வந்திருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்ல, ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது கழுத்தில் தாலி தொங்கிட்டு இருக்கு அப்படின்னா தாலியை கழட்டி கொடுத்துட்டாங்க நிலா சோழன் கையில். இனிமேல் என்ன பண்ணுவாங்க எனக்கு ஒன்றும் புரியலை. ஹாஸ்டலில் போயிடுவாங்களா, இல்லை சோழன் ஒய்ஃபாக இல்லாமல் நம்ம சேரனோட தங்கச்சியாக இந்த வீட்டில் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இந்த வீட்டில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ஹாஸ்டலில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் தாலியை கழட்டி கொடுத்துட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சோழன் வந்து என்ன தான் பண்ண போகிறாரோ நிஜமாவே வந்து வாய் தாங்க பிரச்சனை சோழனுக்கு அப்படின்னு சொல்லணும். பல்லவனால் நிலா வந்தாச்சு.